நவம்பர் இருபத்து ஆறாம் நாள் முதல் இருபத்து ஒன்பதாம் நாள் வரை மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி நவம்பர் இருபத்து ஆறாம் நாளான இன்று மிக கனமழை தொடங்கியது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சி மூன்றாவது வார்டில் நகர்மன்ற உறுப்பினர் திருமதி கஸ்தூரி பாயின் சார்பாக அவரது மகன் திரு J.k.செந்தில் கனமழைக்கு இடையிலேயும் மின்சாரம், சாலை போக்குவரத்து, மழைநீர் வடிகாலுக்கு இடையூறாக இருந்த மரங்களை முன்னின்று அகற்றும் பணிகளை மேற்கொண்டார். அவரது பணிகளை பார்த்த மூன்றாவது வார்டு பகுதி மக்கள் திரு ஜே கே செந்திலுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.